கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த 2025ஆம் வருஷம் 7ஆம் மாதம் 1ஆம் தேதியிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே இந்த மாதத்துக்கென்று கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 11வது அதிகாரம் 40வது வசனம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இந்த வசனத்தை தியானிப்பதற்கு முன்பாக ஆரம்பத்திலேயே ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் விசுவாசித்தால் என்று பல பேரை அல்ல, நீ விசுவாசித்தால் என்று ஒரு தனிநபரை பார்த்து கர்த்தர் இங்கு சொல்லியிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, சில வேளைகள்ல ஒரு காரியத்தை குறித்து நம்ம விசுவாசிக்கிறோம், அறிக்கை செய்கிறோம், காத்திருக்கிறோம். ஆனா மற்றவர்கள் நம்மோடு ஒத்துழைக்கவில்லையே, மனைவி ஒத்துழைக்கலையே, கணவர் ஒத்துழைக்கலையே, பிள்ளைகள் ஒத்துழைக்கலையே, சக விசுவாசிகள் ஒத்துழைக்கலையே, குடும்பத்தார் ஒத்துழைக்கலையே, நான் விசுவாசிக்கிறேன் ஆனா மற்றவர்கள் நம்ப மாட்டேன் என்கிறார்களே என்று நீங்க அங்கலாய்க்கலாம். ஆனால் இந்த வேத வார்த்தையின் ஆரம்பத்திலேயே கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க ஒரு நபர் தேவனை உறுதியா விசுவாசித்தார், நீங்க ஒரு நபர் விசுவாசத்தோடு காத்திருந்தா, நீங்க ஒரு நபர் எதிர்பார்க்கிற காரியத்துக்காக பொறுமையோடு காத்திருந்தா, நீங்க ஒரு நபர் கர்த்தரிடத்துல நான் ஒன்றை கேட்டேன், கர்த்தர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், நான் நம்புகிறது அவரால் நிச்சயம் வரும் என்று உறுதியோடு எதிர்பார்ப்போடு கர்த்தர் சமூகத்துல காத்திருந்தார், உங்கள் விசுவாசத்தை கர்த்தர் நிச்சயமாய் கனம் பண்ணுவார். சகோதரனே சகோதரியே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்க ஒரு நபர் விசுவாசித்தாலும் கூட எந்த சூழ்நிலையில் நீங்க கர்த்தரை விசுவாசிக்கிறீர்கள் என்பது கர்த்தருக்கு தெரியும். நீங்க ஒரு நபர் விசுவாசித்தாலும் கூட கர்த்தரால் அந்த காரியத்தை உங்களுக்கு செய்ய முடியும். அதனால இந்த முதலாம் நாளில இந்த வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் இந்த மாதத்துல உங்களுக்கு அற்புதங்களை செய்ய போறார். தேவனுடைய மகிமை உங்க வாழ்க்கையில வெளிப்பட போகிறது. கர்த்தருடைய வல்லமையை இந்த மாதத்துல நீங்க காண போகிறது. கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்கிறதை உங்க கண்கள் காண போகிறது. எந்தெந்த காரியங்கள் எல்லாம் இதுவரைக்கும் தடையாக இருந்ததோ, எந்தெந்த காரியங்கள் எல்லாம் இதுவரைக்கும் போராட்டமா இருந்ததோ, அந்த காரியத்திலெல்லாம் தேவ மகிமை, தேவ வல்லமை, தேவ வார்த்தை வெளிப்படுவதை உங்கள் கண்கள் காணும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையில யாருக்கு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொன்னாருன்னு தெரியுங்களா? ஆண்டவர் நேசித்த ஒரு குடும்பத்தை பற்றி வேதம் சொல்லுகிறது. அந்த குடும்பத்துல 3 நபர்களை குறித்து வேதம் தெளிவாக எழுதியிருக்கிறது. மார்த்தாள், மரியாள், லாசரு என்கிற 3 பேர். மார்த்தாள், மரியாள் என்கிற 2 சகோதரிகள். அவர்களுக்கு ஒரு சகோதரன் இருந்தார், அவர் பேர் லாசரு.
இந்த குடும்பத்தை கர்த்தர் நேசித்தார். வேத வசனம் சொல்லுகிறது, இந்த குடும்பம் கர்த்தரை ஏற்றுக்கொண்ட குடும்பம், இந்த குடும்பம் கர்த்தரை உபசரிக்கிற குடும்பம். இந்த குடும்பத்துல ஒரு நபர் கர்த்தருடைய வார்த்தை கேட்டார்கள். குறிப்பாக இந்த லாசருவை கர்த்தர் எவ்வளவாய் சிநேகித்தார் என்று அந்த ஊராரே சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட குடும்பத்துல ஒரு முறை ஒரு அசம்பாவிதம் நடைபெறுகிறது, ஒரு விரும்பத்தகாத காரியம் நடைபெறுகிறது. திடீரென்று லாசரு மரித்து போகிறார். ஆனால் அவர் மரிப்பதற்கு முன்பாக வியாதிப்பட்டிருக்கிறார். வியாதிப்பட்டு இருக்கும் பொழுதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு தகவலை சொல்லிவிடுறாங்க. தகவல் சொல்றாங்க. வியாதிப்பட்டு இருக்கும் பொழுதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு சொல்லி அனுப்புகிறார்கள், ஆண்டவரே நீங்க சீக்கிரமாய் வாரும், நீர் நேசிக்கிற உங்களுடைய சகோதரன் மரண தருவாயில் இருக்கிறார், வியாதிப்பட்டு இருக்கிறார் என்று. ஆனால் ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு அற்புதம் செய்வதை நோக்கமாக கொண்டிருந்தபடினாலே ஆண்டவர் அந்த இடத்துல இதுவரைக்கும் நடந்திராத ஒரு காரியத்தை, நான் மறுபடியும் சொல்லுகிறேன், இதுவரைக்கும் மனுஷர்கள் கண்டிராத ஒரு காரியத்தை, அந்த ஜனங்கள் மத்தியில நடக்காத, இதுவரைக்கும் யாரும் பார்த்திராத ஒரு அற்புதத்தை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதத்தை அவர் செய்ய வேண்டும் என்று தீர்மானம் பண்ணியிருந்ததுனால, அது தேவனுடைய சித்தமாய் இருந்தபடினால, அது தேவனுடைய சித்தமாய் இருந்தபடினால ஆண்டவர் வேண்டும் என்றே உடனே புறப்பட்டு போகாம தாமதமாய் போகிறார். இவர் போவதற்குள்ளே லாசரு மரித்து போய் அடக்கம் பண்ணி விடுகிறார்கள். 4 நாள் ஆயிற்று. ஆண்டவர் அந்த இடத்துக்கு போய் வேதனைப்படுகிறார், தன்னுடைய தான் நேசித்த ஒரு நபர் மரித்து போனார் என்று. ஆனாலும் அவருக்கு தெரியும், இந்த நபரை உயிரோடு எழுப்ப போறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் இருந்த இடத்திலிருந்து லாசரு இருக்கிற இடம் வரைக்கும், அந்த கல்லறை வரைக்கும் வருகிற வழியில சீஷர்களிடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், லாசரு நித்திரையா இருக்கிறான். ஆனா சீஷர்களுக்கு புரியவில்லை. அதற்கப்புறம் புரியாதபடினால வெளிப்படையா சொல்லுகிறார், லாசரு மரித்து போனான். எல்லாருக்கும் அந்த யூத ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, கடைசி நாளில எல்லாரும் உயிர் தெழுகிற நாள் அன்று மரித்தவர்களும் உயிர் தெழுவார்கள். அந்த நம்பிக்கை இன்னமும் இருக்கிறது, நமக்கும் இருக்கிறது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் அந்த இடத்துல ஒரு காரியத்தை செய்தார். நீ விசுவாசித்தால், நீ நம்பினால், நீ உறுதியாய் நம்பினால், நீ சந்தேகப்படாம நம்பினால், நீ பொறுமையோடு காத்திருந்தால், நீ நிச்சயமாய் நம்பினால் தேவனுடைய மகிமை அந்த இடத்துல வெளிப்படும். அப்படின்னா அங்க நடக்கிற காரியம், நடக்கிற அற்புதம் மனுஷரை மகிமைப்படுத்தாது, கர்த்தருக்கு மகிமை கொண்டு வரும். ஹல்லேலூயா.
மரித்து போய் 4 நாள் ஆன பிறகும் கூட ஆண்டவர் அந்த இடத்துல அற்புதம் செய்ய முடியுதுன்னா நம்முடைய வாழ்க்கையில ஏன் அற்புதம் செய்ய முடியாது? உங்க வாழ்க்கையில ஏன் அற்புதம் செய்ய முடியாது? ஒருவேளை உங்க வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமே ஒரு வாய்ப்பே இல்லை, இனிமே ஒரு சூழ்நிலை, இதுக்கப்புறம் சூழ்நிலை மாற வாய்ப்பே இல்லை என்று நீங்க நினைச்சிருக்கலாம். ஒருவேளை இந்த காரியம் இனிமே எங்க நடக்க போகுது என்று நீங்களே கைவிட்டிருக்கலாம். சொல்லுவாங்க, இந்த ஃபைல் க்ளோஸ்ட், அந்த சாப்டர் க்ளோஸ்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் அருமையான தேவ பிள்ளையே, முடிந்து போன காரியத்தை மறுபடியும் தொடங்குவதிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வல்லவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. தேவனுடைய வாக்குத்தத்தம் இப்படி உரைக்கிறது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அதற்கு முன்பாக அந்த வசனம் எப்படி ஆரம்பிக்கிறது? முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். கர்த்தர் புதிய காரியத்தை செய்வாராம். அருமையான தேவ பிள்ளைகளே, மார்த்தாள், மரியாள், லாசரு குடும்பத்துல தேவன் அற்புதம் செய்யும் பொழுது அற்புதம் செய்வதற்கு ஏதுவான சூழ்நிலையே இல்லை. எல்லாரும் நம்பிக்கை இழந்துட்டாங்க. காரணம், ஒருவேளை உயிர் போகிற நேரத்துல கர்த்தர் வந்திருந்தாலும் கூட காப்பாற்றி இருப்பார். ஆனா மரித்து போய் அடக்கமே பண்ணியாச்சு, 4 நாள் ஆயிருச்சு, இனிமே ஒண்ணுமே செய்ய முடியாது என்று நினைத்துக் கொண்டிருந்தாங்க. கர்த்தர் அந்த சூழ்நிலையை தலைகீழாய் மாற்றினார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன், ஒருவேளை உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க இருக்கலாம், எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமே எனக்கு ஒரு புது ஆரம்பம் இல்லை, எனக்கு ஒரு புதிய வாழ்க்கை இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் இனி ஒரு மறுமலர்ச்சி இல்லை, என்னோட வாழ்க்கையில இனி சந்தோஷம் என்பது, சிரிப்பு என்பது ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதாங்க, எல்லாமே இழந்துட்டேன், எல்லாமே முடிஞ்சிருச்சு, என்னோட வாழ்க்கையில் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டேன், என் வாழ்க்கை எப்ப முடியும் என்று காத்து கொண்டிருக்கிறேன். ஒருவேளை நீங்க அப்படி இருக்கலாம். ஒரு விதவை தாய் எலியாவின் இடத்துல அப்படிதான் சொன்னாங்க. கடைசி வேளை சாப்பாடு வச்சிருக்கோம், ஒரு வேளை சாப்பாடு, நானும் என் மகனும் சாப்பிட்டு செத்து போகலாம் என்று இருக்கிறோம். ஆனா அந்த இடத்துல முடிந்து போகும் என்று நினைத்த அந்த வாழ்க்கையை எலியா என்கிற ஊழியக்காரனை அனுப்பி கர்த்தர் அற்புதம் செய்து தொடர்ந்து வாழ வைத்தார். அருமையான தேவ பிள்ளையே, ஒருவேளை உங்க வாழ்க்கை முடிந்து போனது என்ற நிலைமையில நீங்க இப்ப இருக்கலாம். அந்த சத்தத்தை கேட்டு கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், தற்செயலா இந்த சத்தத்தை நீங்க கேட்கல, கர்த்தர் தான் இந்த சத்தத்தை உங்களுக்கு நேராக அனுப்பியிருக்கிறார். இந்த வார்த்தையின் மூலமா கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கை முடிந்து போகாது, உங்க வாழ்க்கை அழிந்து போகாது, உங்களுடைய வாழ்க்கை முடிவுக்கு வராது. கர்த்தர் ஒரு புதிய ஆரம்பத்தை, ஒரு புதிய தொடக்கத்தை உங்களுக்கு கொடுத்து உங்க வாழ்க்கையை மறுபடி மறுபடி சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். நிச்சயமா சொல்லுகிறேன், நிலை நிறுத்துவார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால். அதே போல வேதாகமத்தில் இன்னொரு சம்பவம், ஆபிரகாம் இடத்துல ஆண்டவர் வந்து, ஆபிரகாம் திருமணமான நாளிலிருந்தே ஒரு குழந்தைக்காக எதிர்பார்த்திருந்தாங்க.
ஆபிரகாமுக்கு நம்பிக்கை இருந்தது. ஆனா சாராளுக்கு நம்பிக்கை குறைய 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 ஒரு குறிப்பிட்ட காலத்துல வேலைக்காரியை ஆபிரகாமுக்கு மனைவியா மாற்றுகிறார்கள். ஒருவேளை அவர்கள் மூலமா பிறக்கிற குழந்தை எனக்கு வாரிசா மாறுமா என்று. ஆனால் அது ஆண்டவருடைய சித்தம் அல்ல. ஆண்டவர் ஆபிரகாமை தேடி வந்து நிச்சயமா உன் சந்ததி பெருகும் என்று வாக்கு பண்ணின பொழுது அவனுக்கு ஏற்கனவே 75 வயது ஆகிவிட்டது. சாராளுக்கு ஏறக்குறைய ஒரு 10 வயது வித்தியாசம். சாராள் நினைச்சிருப்பாங்க. இன்ஃபேக்ட் வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது, அவர்கள் நகைத்தார்கள் என்று. ஆண்டவர் வந்து வாக்கு பண்ணும் பொழுது, ஆண்டவர் வந்து சொல்லும் பொழுது, அவருடைய தூதனை அனுப்பி சொல்லும் பொழுது அவங்க நகைக்கிறார்கள், சிரிக்கிறாங்க. இந்த வயசுல இனிமே எனக்கு குழந்தை பிறக்குமா? ஆனால் அந்த தூதன் கேட்கிறார், ஆண்டவர் அந்த சாராளை பார்த்து, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? அருமையான தேவ பிள்ளைகளே, 75 வயதுல ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்து 100வது வயதுல அதை நிறைவேற்றுகிறார். அருமையான தேவ பிள்ளையே, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் செய்த அற்புதம் நடக்கும் பொழுது சூழ்நிலை சாதகமா இல்லை. ஆபிரகாமுக்கு அந்த நம்பிக்கை இழந்து போயிருக்கும். சாராளுக்கு அந்த நம்பிக்கை இழந்து போயிருக்கும். இனிமே நமக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை, எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் சொல்றாங்க, வயசாயிருச்சு. அதாவது சில வேளைகள்ல நமக்கு கூட கொஞ்சம் நஞ்ச நம்பிக்கை இருக்கும். ஆனா நம்ம சுற்றி இருக்கிறாங்க இல்லைங்களா, நம்ம சுற்றி இருக்கிறவங்க தொடர்ந்து சொல்லிட்டே இருப்பாங்க, இனி வாய்ப்பு இல்லை, வயசு போயிருச்சு, இது நின்று போயிருச்சு, ஸ்திரீகளின் வழிபாடு நின்று போயிருச்சு, இது ஸ்டாப் ஆயிருச்சு, அது ஸ்டாப் ஆயிருச்சு, ஏஜ் ஆயிருச்சுங்க, பலவீனம் இருக்கு, பிரஷர் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, ஃபைப்ராய்டு இருக்கு, இப்படிப்பட்ட பல காரியங்களை உங்களை பார்த்து சொல்லலாம். அதனால உங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த இடத்துல எல்லாம் முடிந்தது, there is no hopeன்னு சொன்னாங்களோ, எந்த இடத்துல இனி நம்பிக்கை இல்லை, இனி வாய்ப்பு இல்லை, உண்மையில வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாங்களோ, அதே இடத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை நிச்சயமாய் செய்வார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை நிச்சயமாய் செய்வார், நிச்சயமாய் செய்வார். காரணம், ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது அதற்கு சாதகமான சூழ்நிலையே இல்லை. ஆசீர்வதிப்பேன்னு சொல்றதை நம்புவதற்கு ஏதுவான ஒரு சூழ்நிலையும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தினார், மகிமையை வெளிப்படுத்தினார். அதே போல யாக்கோபு தகப்பனை ஏமாற்றி, சகோதரனை ஏமாற்றி, சகோதரனுக்கு பயந்து அந்த ஊரை விட்டு ஓடும் பொழுது ஒரு நம்பிக்கையும் இல்லை, ஒரு கோலும் கையுமா ஓடி போனார். ஒரு நம்பிக்கையும் இல்லை. ஆனா ஆண்டவரை நம்பி போகிற வழியில ஒரு இடத்துல பொருத்தனை செய்தார். நான் போகிற வழியில நீங்க என்னோடு கூட இருந்து என்னை ஆசீர்வதித்து பத்திரமா திரும்பி இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணீங்கன்னா. அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த யாக்கோபுடைய விசுவாசத்தை கர்த்தர் கனம் பண்ணினார்.
வேதத்துல நம்ம வாசிக்கிற அத்தனை அற்புதங்களும் இது நடக்கும் என்ற சூழ்நிலை இல்லாம இருந்தது. மார்க் 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலிருந்து நீங்க வாசித்தீர்கள் என்றால், ஒரு சகோதரிக்கு 12 வருஷம் உடம்பிலிருந்து ரத்தம் வெளியேறி கொண்டே இருந்தது. நாளுக்கு நாள் பலவீனப்பட்டு போனாங்க. அவங்க நிறைய மருத்துவர்களை சந்தித்தார், நிறைய மருத்துவங்களை எடுத்தாங்க, நிறைய மருந்துகளை எடுத்தாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, it grew worse. நாளுக்கு நாள் நிலைமை மோசமாயிட்டு போச்சே தவிர அவங்க பிழைப்பார்கள் என்ற நம்பிக்கை இல்லாம இருந்துச்சு. எல்லா நம்பிக்கை இழந்துட்டாங்க. அவங்க கிட்ட இருந்த எல்லா பணமும் செலவழிச்சு எல்லாம் செலவழிந்தாயிற்று என்றும் எழுதப்பட்டிருக்கு. ஆனா அந்த சூழ்நிலையில எல்லா நம்பிக்கை போச்சு, பணம் போச்சு, ஆரோக்கியம் போச்சு, எல்லாமே இழந்து போன ஹோப்லெஸ் சிச்சுவேஷன்ல யாரோ ஒருவரை ஆண்டவர் அனுப்பி இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவித்திருக்கிறார். அந்த இயேசுவை அவங்க நம்ப ஆரம்பிச்சாங்க. நம்பினது மாத்திரமல்ல, வாய் திறந்து பேச ஆரம்பிச்சாங்க. நான் அவருடைய வஸ்திரத்தை யாகிலும் தொட்டால், நான் அவரை தொட விரும்புகிறேன், ஒருவேளை முடியாம போனாலும் அவருடைய வஸ்திரத்தையாவது நான் தொட முடியுமானால் நான் நிச்சயமாய் சொஸ்தமாவேன் என்று அந்த விசுவாசத்தை கனம் பண்ணும்படி இயேசுவே அந்த ஊருக்கு வந்தார். அவங்க சொன்னது போலவே தொட வாய்ப்பு கொடுத்தார். தொட்ட உடனே 12 வருஷ வியாதி முடிவுக்கு வந்தது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிக்கிற சூழ்நிலை, நீங்க கடந்து போன பாதை நிமித்தமாக, வாழ்க்கையில் ஏற்பட்ட நஷ்டங்கள், தோல்விகள், வியாதிகள் நிமித்தமா உங்களுடைய நம்பிக்கை நீங்க இழந்திருக்கலாம். உங்களுடைய பணம், வருமானம் எல்லாத்தையும் இழந்து கடன்காரன் நிலைமையில இருக்கலாம். ஒருவேளை உங்க உறவினர்கள் எல்லாரும் உங்களை ஒதுக்கி இருக்கலாம். கௌரவம், மரியாதை எல்லாமே போயிருக்கலாம். ஆனா நீங்க கர்த்தரை விசுவாசிக்கிறீங்களா? இந்த வார்த்தையின் மூலமா கர்த்தர் அதைத்தான் கேட்கிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். காரணம், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் தேவைப்பட்டா உங்களுக்காக காலங்களையும் சமயங்களையும் மாற்றுவார். காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தெய்வத்தை நீங்களும் நானும் விசுவாசிக்கிறோம். அதனால இந்த காணொலியை காண்கிற அருமையான தேவ பிள்ளையே, ஒருவேளை சமீபத்துல தாங்க நான் இயேசுவை பத்தி கேள்விப்பட்டேன், நான் இயேசுவை நம்புறேன், ஒரு காரியம் எனக்கு நடக்கணும், ஒரு அற்புதம் நடக்கணும், என்னுடைய அவமானம், நிந்தை, என்னை எல்லாரும் அவமானப்படுத்துறாங்க, எல்லாரும் கேலி செய்யறாங்க, எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, அசிங்கப்பட்ட வாழ்க்கை, அவமானப்பட்ட வாழ்க்கை, ஏளனம் செய்கிற வாழ்க்கை, என்னை பார்த்து தவறான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாங்க, அப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் தேவனை விசுவாசிக்க முடியுமானால் அவர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்த முடியும். நீங்க விசுவாசித்தால், நிபந்தனை என்ன? நீங்க விசுவாசிக்கணுங்க, சந்தேகப்படாம விசுவாசிக்கணும், உறுதியா விசுவாசிக்கணும். கர்த்தரால் இது ஆகும், கர்த்தரால முடியும். நம்மால முடியாம இருக்கலாம், மருத்துவரால முடியாம இருக்கலாம், மனுஷரால முடியாம இருக்கலாம், சூழ்நிலை எல்லாம் மாறி போயிருக்கலாம், ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் போயிருச்சுன்ற லெவல்ல இருக்கலாங்க. ஆனா கர்த்தர் உங்க சூழ்நிலையை தலைகீழாய் மாற்ற முடியும் என்பதை இயேசு கிறிஸ்து நாமத்திலே சொல்லுங்க.
அதனால இந்த காணொலியை காண்கிற, இந்த சத்தத்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு உங்களுடைய விசுவாசத்தை மறுபடி புதுப்பித்துக் கொள்ளுங்க. தேவ சமூகத்துல கேளுங்க, ஆண்டவரே சந்தேகத்துக்கு இடம் கொடுத்துட்டேன், ஆண்டவரே அவிசுவாசமா பேசிட்டேன், ஆண்டவரே பயந்து போயிட்டேன், ஆனா இப்போ இந்த வார்த்தையின் மூலமா நான் மறுபடி உண்மையில விசுவாசத்தை வைக்கிறேன், நான் என்னோட விசுவாசத்தை ரெனியூ பண்ணிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே நான் மறுபடி புதுப்பித்துக் கொள்றேன், நான் உங்களை நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன், நிச்சயமா நீர் என்னோட வாழ்க்கையில அற்புதங்களை செய்து என்னை சாட்சியாய் நிறுத்துவீர் என்பதை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. நான் ஜெபிக்கிறேன். கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தினாலே இந்த காணொலி வாயிலாக தேவனுடைய வாக்குத்தத்தத்தை கேட்கிற, தேவனுடைய வசனத்தை கேட்கிற, தேவனுடைய வார்த்தை கேட்கிற, தேவனுடைய சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் அவங்க விரும்புகிற, எதிர்பார்க்கிற, காத்து கொண்டிருக்கிற, நெடுநாளாய் காத்து கொண்டிருக்கிற காரியத்துல அற்புதங்களை செய்யுங்க. ஒருவேளை இவங்களே நம்பிக்கை இழந்திருக்கலாம், எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி நடக்க வாய்ப்பில்லை என்று வாய் தவறி சொல்லி இருக்கலாம். ஆனாலும் கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்பது ஆண்டவரை உறுதியாய் நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்க இன்றைக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று அந்த வார்த்தையின்படி கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா. கேட்கிற யாவரையும், இந்த சத்தத்தை கேட்கிற அத்தனை பேரையும் உமது நாம மகிமைக்கென்று சாட்சியாய் நிறுத்துங்க. அற்புதங்களை செய்து சாட்சியாய் நிறுத்துங்க. ஆசீர்வதிப்பீராக. இவங்க சூழ்நிலை, இவங்க குடும்பம், இவங்க ஆவி ஆத்மா சரீரத்தை கர்த்தர் ஆளுகை செய்யுங்கப்பா. உங்களுடைய சித்தம் நிறைவேறட்டும். ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.